இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் வந்து கட்டமைப்போட, இராணுவ கட்டமைப்புன்னு சொல்றது எனக்கு கேட்டா தப்புன்னு சொல்லுவேன். ஏன்னா நான் இராணுவத்துல கொஞ்சம் அனுபவங்கள் கேள்விப்பட்டதாகவும் இருந்ததை என்ன சொல்றேன்னா, இராணுவ கட்டமைப்பு அப்படின்னா சொன்னா செய்யு, சொன்னா செய்யு. ஆனா இங்க அப்படி இல்லை, இங்க சொல்லணும்னு அவசியமே இல்லை, நாங்க செய்வோம்.
அது அதுக்கான எடுத்துக்காட்டு வந்து இந்த நாற்காலிகளை அடுக்கி வைக்கும் விதம் இருக்கு பாத்தீங்களா?
ஆமா ஆமா, அந்த நிகழ்வு முடிஞ்சதுக்கப்புறம் நாற்காலிகளை அங்க இருக்கக்கூடியவங்க எடுத்து வைக்கணும். அப்ப வந்து ஒரு உணர்ந்து நடக்காத ஒரு விஷயங்களா இருக்கட்டும். உள்ள போகும்போதேவும் வலது பக்கம் எந்த ஒரு மாநாட்டிலுமே இல்லாத ஒரு நிகழ்வாக குருதிக்கொடை முகாம்,
குருதி கூட.
குருதிக்கொடை அந்த இடத்துல வந்து இருக்காங்க. போய் பார்க்குறேன், ஒரு பதினஞ்சு இருபது மேஜை போட்டிருக்காங்க. அத்தனை மேஜையுமே முழுமையா இருக்கு, காலியா இல்லை, முழுமையா இருக்கு. உணர்வுபூர்வமாக வந்து அங்க வந்து குருதி கொடுக்குறாங்க. அதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. எல்லா மாவட்டத்திலையும் என்ன நிகழ்வுலையும் குருவி கொடுக்குறாங்கன்னு கிடையாது, ஆனால் இந்த நிகழ்வுல கொடுக்குறாங்க. காரணம், அந்த இடத்துல அவ்வளவு உயிர் தியாகம் செஞ்சவங்களுக்கு அவங்களுடைய தேவையான குதி குருதி அவங்களுக்கு கிடைக்காத காலகட்டங்கள்லாம் இருந்துச்சு. நம்ம எல்லாருமேவும் தமிழ் அப்படிங்கிற ஒரு மொழியினால் ஒன்றாக இணைகிறோம். வேற வேற ஜாதி மதமாக பிரிஞ்சிருக்கக்கூடாது. உன்னுடைய ஜாதி ரத்தம் என்னோட உடம்புல ஓடும், அந்த ஜாதி ரத்தம் இன்னொரு உடம்புல ஓடணும். இந்த ரத்தம் அப்படிங்கிறது மட்டும்தான் சாதி பார்க்காம எல்லாத்துக்கும் கொடுக்கப்படுதுங்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கிறதுனால நாங்கள் எங்களுடைய குருதியை குறையாக கொடுத்து சாதி மதம் பார்க்காம இன உணர்வாக நாங்கள் வந்து ஒன்று சேர்றோங்கிற விஷயத்த உணர்த்துறதுக்கான ஒரு நிகழ்வாக தான் அது இருக்குது.
இதுல ஐயா செந்தமிழன் சீமான் அவர்கள் அவர்கள் கூட சில மேடைகளில் பேச கண்டிருக்கேன். ஜாதிக்கு இரத்த வரி உண்டு, ரத்தத்திற்கு ஜாதி வரி கிடையாது அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்த, அது அனைவருமே ஏற்கக்கூடிய மிகச் சிறப்பான ஒரு வார்த்தை.
ம் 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 கிடையாது.
அது அனைவருக்குமே பொருந்தும்.